Praise the Lord. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டு விதமான அபிஷேகத்தை குறித்து இங்கு சொல்லப்படுகிறது. நசரேயனாகிய இயேசுவுக்கே தேவன் தன்னுடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அனுப்பினார், வல்லமையின் அபிஷேகத்தை அனுப்பினார். பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இன்றைய தினத்தில் பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்குள் வர வேண்டுமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்குள் ஓட வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகம் யாருக்குள்ளெல்லாம் வருகிறதோ அவங்களால நன்மை செய்ய முடிகிறது. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறோம் சுற்றித் திரிய முடிகிறது. நாம் நன்மை செய்கிற மனநிலை இருக்க வேண்டும். நன்மை யாருக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்ற ஒரு காரியங்களை பார்க்கணும். ஏசப்பட்ட ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க. அந்த அம்மா வந்து நின்றுட்டு கேட்குறாங்க, என்னுடைய மகளுக்கு ரொம்ப உடம்பு முடியல, உதவி செய்யும். அவர் நன்மை செய்கிறதானே வந்தார், ஏன் நான் இஸ்ரேல் வீட்டாருக்காக நான் வந்தேன் அப்படின்னு. மேஜையின் கீழே துணிக்கைகளை நாய்கள் தின்னுமேன்னு சொன்ன உடனே அந்த சகோதரி விசுவாசத்தை கர்த்தர் சந்தோஷமே பார்த்து அற்புத சுகத்தை கொடுக்கிறார். நன்மை செய்ய வேண்டும் என்ற உடனே இந்த தினத்தில் எல்லோருக்கும் சுகம் கிடைக்க வேண்டும், அற்புதம் செய்ய வேண்டும், அடையாளம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் நிறைய ஊழியர்களுக்கும் இருக்கிறது, விசுவாசிகளுக்கும் இருக்கிறது. நம்மளால் நிறைய சபையில் நிறைய ஆத்துமாக்கள், நம்மளால் சபையில் ஆத்துமாக்கள் வரணும்னு நினைக்கிற எண்ணங்களும் இருக்கிறது. நம்மளால் நிறைய சந்தோஷம் சபையில் உருவாக வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாத்துக்கும் இருக்கிறது. ஆனால் தேவ சித்தம் என்ன? அதுதான் பரிசுத்தாவின் அபிஷேகம். நசரேயனாகிய இயேசுவையே தேவன் பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணினார் என்றால், வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார் என்றால், உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அவசியமான ஒரு அபிஷேகம். ஊழியத்து நிமித்தமாக நாம் உண்மையும் உத்தமமாய் இருப்பதற்கு உதவுவதுதான் பரிசுத்தாவின் அபிஷேகம். பொல்லாத ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நன்றாக நடத்துவதற்கு அந்த வல்லமையை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்குதான் வல்லமையின் அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை நாம் அனல் மூட்ட வேண்டும். இந்த தினத்தில் 5, 2, 1 தாலந்தை வாங்கினவர்கள் அதனதுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. உங்களுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் வந்திருக்குமானால் அந்த பரிசுத்தன் அபிஷேகத்தை நீங்கள் தான் அதை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும். அதனுடனே உங்களுடைய எண்ணங்களை வகுத்து கொள்ள வேண்டும், உங்கள் சிந்தைகளை வகுத்து கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்தன் அபிஷேகத்துக்காக ஏங்கிட்டே இருக்கணும். அந்த அபிஷேகம் பெற்ற உடனே அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் பார்க்க முடியாது. நம்மை முதலாவது சரிப்படுத்தும், இந்த உலகத்தை விட்டு பிரித்தெடுக்கும்.
துன்மார்க்கரை விட்டு பிரித்தெடுக்கும், அக்கிரமக்காரை விட்டு பிரித்தெடுக்கும், அசிங்கமானத்திலிருந்து பிரித்தெடுக்கும், உலகத்து மாய்மாலமான நபர்களை விட்டு பிரித்தெடுக்கும். அதுக்கப்புறம் வேதத்தோடு கூட நெருங்கும்படியாக உதவி செய்யும். அதுதான் பரிசுத்தாவின் அபிஷேகம், அதுதான் வல்லமையின் அபிஷேகம். நசரேயனாகிய இயேசுவுக்கே அந்த அபிஷேகம் தேவைப்படுது என்றால் உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்துடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருவதற்கு நாம் ரொம்ப அதிகமாக பிரயாசப்பட வேண்டும். இன்றைய தினத்தில் கர்த்தர் அதை தான் நம்ம இடத்தில் எதிர்பார்க்கிறார். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். உங்களையும் என்னையும் தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ண ரெடியாக இருக்கிறார். அந்த அபிஷேகம் வந்த பின்பு உங்களால் சும்மா இருக்க முடியாது. அந்த அபிஷேகம் வந்த பின்பு உங்களுக்குள் பரிசுத்தாவியினுடைய திட்டங்கள் செயல்படும். நசரேயனாகிய இயேசுவை குறித்து இந்த பூமியில் என்ன திட்டங்கள் தீட்டப்பட்டதோ அதே திட்டங்கள் உங்களை கொண்டு செய்வதற்கு தேவன் அது தீவிரமாக தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பார். நீங்கள் ஒருவேளை நான் ரொம்ப வருஷமாக ஊழியம் செய்கிறேன், நான் ரொம்ப வருஷமாக நான் ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இன்னும் நன்மை நடக்கலை, எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கலைன்னு கேட்டுட்ருக்கீங்களே, இரண்டே விஷயத்தை கேளுங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் அந்த வல்லமையும் கேளுங்க. தேவன் உங்களோட கூட இருந்து நன்மை செய்கிறவரை உங்களை சுற்றி திரிய பண்ணுவார். உங்களுக்குள்ள குணமாக்க வரங்கள் செயல்படும். உங்களுக்குள்ள அற்புதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் செயல்படுவதை அநேகர் காண்பார்கள். அநேகர் மனம் திரும்புவார்கள். உங்களை கொண்டு அநேக சந்தோஷங்கள் உண்டாகும். உங்களை கொண்டு கர்த்தர் அநேக தீர்மானங்களை நிறைவேற்றி முடிப்பார். உங்களை உலகத்தார் புறக்கணித்து தள்ளின போது, உலகத்தார் மாத்திரமல்ல உற்றார் உறவினர்கள் புறக்கணித்து தள்ளின போது, அவர்களோடு கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ணுவது இந்த பரிசுத்தாவின் அபிஷேகமும் வல்லமையின் அபிஷேகமும். இந்த நாள் ஒரு விசை கண்களை நோக்கி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அன்பு தகப்பனே, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் என்ற வசனம் சொல்லுகிறதே, அந்த அற்புதமான அபிஷேகத்தை எங்களுக்கு ஊற்றுங்க ஆண்டவரே. அந்த வல்லமை எங்களுக்கு ஊற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் இந்த தீய வழியில் செல்லாதபடிக்கு, உலகத்தின் மாய்மாலத்துக்குள் எங்களை ஒப்புக்கொள்ளாதபடிக்கு, உம்முடைய அன்புல எங்களை கட்டுப்பட எங்களுக்கு இந்த அபிஷேகம் அவசியம் தேவைப்பா. தேவனே, எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களுக்கு அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களை ஆசீர்வதிக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.